Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். கோயில் பணத்தை எடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாணவர்கள் படிப்பதற்காக கல்லூரி கட்டுவதனை மக்கள் சதி செயலாக பார்க்கிறார்கள் என்று எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது என்ன சதி செயலில் இருக்குது? இதில் எந்த விதமான சதி செயலும் கிடையாது. இப்போ ஒரு கொலை பண்ணணுன்னா தான் சதி செயல், ஒரு கெடுதல் செய்யணும்னா தான் சதி செயல். கல்வின்றது நல்ல விஷயம் தானே. மக்களுக்கு கல்வின்றது அவங்க தரத்தை உயர்த்துறது, இது நல்ல செயல். இது வந்து எப்படி சதி செயலாகும்? ஒரு மக்களுக்கு கெடுதலை செஞ்சால் தான் அது வந்து சதி செயல். இதில் சதின்றதுக்கு அர்த்தமே இல்லை. இது எப்படி சதி செயலாகும்? அதாவது க படிப்புன்றது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். கோவில் வந்து மக்களுக்காக உள்ளது, மக்கள் வேண்டுவதை கொடுக்குறது. அந்த இடத்துல வந்து படிப்புக்காக எவ்வளோ பேர் வேண்டி இருக்கிறாங்க. அந்த படிப்புக்கு வந்து செலவு பண்ணுறது வந்து நல்ல விஷயந்தான். இப்போ பள்ளி ஃபீஸ் கட்ட முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு வந்து மற்றவங்ககிட்ட கையேந்தோட கோயிலில் கையேந்துவாங்க, கோயிலை வேண்டிக்குவாங்க. அவங்களுக்குலாம் இப்போ இது ரொம்ப உதவிபூர்வமாக இருக்கும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். கல்லூரி கட்டுறது ரொம்ப ஸ்கூல் கல்வி நிறுவனங்கள் கட்டுறது அதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். கோயில் ஃபண்டை வ மற்ற இதுக்கு செலவு பண்ணுறதை விட கல்விக்கு செலவு பண்ணுறதை நான் முழுமையாக வரவேற்கிறேன்.
கோயில் கட்டுறது வந்து கல்லூரி கட்டுறாரு, நியாயமானது. கோயில் கட்ட அவசியமே கிடையாது. ஏன்னா மக்கள்லாம் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறதுன்னு அவசியம் கிடையாது. கல்லூரி இல்லாமல் படிக்கிறதுக்கு இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நிலையை வந்து உருவாகிறது வந்து முதலமைச்சரை உருவாக்கிறார், தப்பு ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து கல்லூரி கட்டுறது நல்லது, கிடையவே கிடையாது. கல்லூரி கட்டுறது சாதாரண யாருமே எல்லாமே கட்ட முடியாது. காமராஜர் கல்வி க அதாவது கண்ணை திறந்த காமராஜர் இருந்தார், எல்லாருக்கும் கல்வி கொடுத்தாரு இல்லை, அதே மாதிரி கல்வி திறக்கிறாரு. நிறைய ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்கூலே கிடையாது, காலேஜ் கிடையாது. அப்போ அங்கே திறக்கணுமா இல்லையா? இளைஞரெல்லாம் நிறைய பேர் படிக்காமல் இருக்காங்க, அவங்கள படிக்க வைக்கணும். அதனால் வந்து தயவுசெய்து அவர் ஸ்டாலின் சொல்கிறது, முதலமைச்சர் சொல்கிறது நியாயமான கருத்து, என்னுடைய கருத்து. அதனால் வந்து அவர் அவருக்காக யாருமே வந்து தடை செய்யக்கூடாது.
சொல்கிறது தப்பு தான், தெரியாமல் பேசுகிறாரு என்னவோ தெரியல. அதுதான் நம்ம செஞ்சுக்கணும், வேறு எதுவும் தெரியாது. அவர் சொல்கிறீங்களா? அவர் ஆட்சியில் எப்படி இருந்தார் தெரியலையே, அவர் தான் சொல்லணும். அவர் என்ன பண்ணாருன்றது தெரியணும். அது ஒன்றுமே இல்லாமல் வந்துடல, இவ்வளோ முன்னேற்றம் வந்துருக்குல்ல, அதுதான் பாராட்டணும். அதுக்கப்புறம் அவர் சொல்கிறது தான் இப்போ அரசியலுக்காக சுற்றுறாரு. அது முன்னாடியே செய்திருக்கணும் அவங்க, அது பண்ணலையே. இப்போ என்ன ஒன்று பண்ணும்போது குறை சொல்லினே போனால் என்ன அர்த்தம்? அது அவங்க தான் பண்ணணும். அவங்களுக்கு தெரியும் அது நம்ம செய்ய தப்பா கரெக்டான்றது அவங்களுக்கு தான் தெரியும். ஆமாம், நம்பர் ஒன்றில் இருக்கிறதுல எல்லாத்துலேயுமே தமிழ்நாடு நம்ம இந்தியாவிலே நம்பர் ஒன்று, எல்லாரும் பாராட்டுற மாதிரி தானே இருக்குது. எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் எல்லா மாநிலமும் இருக்குது நம்ம ஊரில். அவங்கெல்லாம் நம்மளை பார்த்தா எல்லாம் பின்னாடி போய் முன்னாடி வரணும்னு ஆசைப்பட்றாங்க. எல்லாருமே பாராட்டுறாங்களா எல்லா மினிஸ்டரும். அதுதான், வேறு என்ன இருக்குது? அது அவருக்கு தெரியணும், அது தெரிஞ்சு பேசணும். தெரியாத அவர் பேசிக்கிறார், அவ்வளோதான்.
கல்வின்றது மக்களுக்கு வந்து வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து அனைவருக்கும் புரிதல் வேண்டும். கல்வி இல்லைன்னா நம்ம ஒன்றும் செயல்பட முடியாது. காம்படிஷன் வேர்ல்டு இது. கண்டிப்பாக கல்வி ரொம்ப முக்கியம். எடப்பாடி எப்படி சொல்கிறாரு எனக்கு அதை பற்றி சொல்ல முடியல. பட் கல்வின்றது முக்கியன்ற அவருக்கும் தெரியும். இதை வரவேற்கத்தக்கது நல்லது. அரசியல் தான்.
நம்ம ஒன்று சொன்னோம்னா அதுக்கு ஆப்போசிட் அரசியல் பண்ணணுன்றதுக்காக பண்ணுறதை தவிர்த்து மக்கள் நலனை பற்றிலாம் எதுவும் கவலை இல்லை. அரசியல் தான் இது, முழுமையாக அரசியல் காரணமாக தான் இந்த மாதிரி சொல்கிறேன்.
நல்ல முடிவுமா. ஜென்ரேஷன் வரக்கூடிய ஜென்ரேஷன் நல்லா இருக்குமா. ஏன்னா நிறைய வந்து காமராஜனுடைய கொள்கையில் வராரு அவர். அந்த கல்வியை திறந்த காமராஜா, கண்ணை திறந்த காமராஜா அவர். நான் படிச்சுக்கிறேன். காமராஜா வந்து என் தலையில் தடவி பார்த்தார். அவர் அறுபத்தஞ்சில் வந்து என் தலையை தடவி கொடுத்த ஒரு காமராஜா கேட்டிங்களா? அந்த மாதிரி வந்து அஞ்சாவது தான் நான் படித்தேன். உலகம் வரலாறு நான் சொல்லுவேன். எதுக்குன்னா அந்த மாதிரி கருத்தெல்லாம் படிக்கணும். இப்போ நீங்களாம் படிச்சதுனால தான் இந்த வேலை செய்கிறீங்க. படிக்கலாம்னு செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அதனால் கல்வி கண்டிப்பாக தேவை. அவருக்கு சப்போர்ட் கொடுக்கணும், அவருக்கு நல்ல வாய்ப்பு கொடுக்கணும் ஸ்டாலினுக்கு. என்னுடைய கருத்து. அவர் சரி கிடையாது. அவர் வந்து வர்றதுக்காக அவர் வரணும், ஆட்சி பிடிக்கணும், நம்ம முதலமைச்சர் ஆகணும், அவருக்கு எண்ணம். சசிகலா பண்ணதை அமக்கலமா, எடப்பாடி பண்ணதை அமக்கலமா, அதெல்லாம் நீடிக்காதம்மா.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது தெரியல. அவங்க அரசியல் அவ்வளோதான். ஏதாவது அரசியல் பண்ணி வரணும், வர முடியாது, தப்பு தான். கல்வியை வச்சு த செய்கிறது மகா தப்பு, அவ்வளோதான் சொல்ல முடியும். நம்மளுக்கு தெரிஞ்சதை சொல்கிறோம், அவ்வளோதான். முன் முன் முதல்லயே முன் இதுனா நாங்கள்லாம் படிக்கல, நல்லா யோசனை பண்ணுறோம், ஃபீல் பண்ணுறோம். எட்டாயிரம் படித்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் எங்கள் பசங்கள்லாம் படிக்க வச்சு நல்ல லெவலில் வந்து இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. அது முக்கியம், ரொம்ப முக்கியம். கல்வி தான் முக்கியம். இப்போ கேரளாவுக்கு அப்புறம் நம்பர் ரெண்டு நம்ம தான் ஃபஸ்ட்டில் இருக்கிறோம். கேரளாவோடய நம்ம ஃபஸ்ட்டில் தான் இருக்கோம். பாராட்ட வேண்டிய விஷயம்தான். எல்லா பெண்களும் நல்ல முன்னேற்றம் இருக்கிறாங்களே. நீங்கள் பாருங்கள், பத்து வருஷத்துக்கு இந்த பத்து வருஷத்துக்கு டிஃப்ரெண்ட் பாருங்கள். கொரோனாக்கு முன்னாடி கொரோனாக்கு பின்னாடி பாருங்கள், எல்லாம் முன்னேற்றம் தானே. எஜுகேஷன் எல்லாம் எங்கேயோ போயிடுச்சு, எல்லாருக்கும் நல்லா இருக்கிறாங்க, எல்லாருமே நல்லா படிச்சு நல்லா. இப்போ கவர்மெண்ட்டில் சலுகை கொடுத்துக்கிறாங்க எல்லாருக்கும். ப பெரிய படிக்கிற பசங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில். அதுவே பெரிய விஷயம். எங்கள் பசங்க படிக்கும் போதெல்லாம் அது கிடையாது, இந்த கவர்மெண்ட்டு கொடுக்குது. புரியுதுங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நல்ல விஷயம் தானே. கோயில் காசை எடுத்து கல்வி வந்து நல்ல விஷயந்தான். கட்டினா கரெக்ட், ஓகே தான். கல்வி எப்போவுமே எல்லா காலகட்டத்துலேயும் முக்கியம்தான். இப்போ நாங்கள்லாம் கல்வி கற்காததுனால தான் நாங்கள்லாம் இப்போ ரொம்ப சிரமத்தில் இருக்கிறோம். கல்வி கற்றுருந்தால் ஒரு நல்ல வேலைக்கு போயிருக்கலாம், ஒரு ரிட்டையர்மெண்ட்டு பென்ஷன் அது இது வரும், சமாளிக்கலாம். இப்போ பாருங்கள், கடைசி கட்டம் வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்க வேண்டியது.
நல்ல விஷயங்கள் செய்யும்போது அரசியல் பண்ணுறது வந்து நான் தடுக்கிறேன், அதை வந்து எதிர்க்கிறேன். அது மக்களுக்கு எப்பவுமே நல்லது யார் செஞ்சாலுமே அதை வந்து வரவேற்கணும். அது ஐயா ஸ்டாலினாக இருந்த முதல்வராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதை ரெண்டு பேருமே வரவேற்கிறது நல்லது. யாருமே எந்த ஒரு தொண்டு நிறுவனமோ அல்லது கவர்மெண்ட்டோ எதுவுமே செய்யும்போது, மத்திய அரசோ செய்யும்போது அதை வந்து மக்களுக்கு நல்ல விஷயம் அப்படின்னா இவங்க அரசியல் பார்க்காம அனைவரும் வரவேற்கிறது ரொம்ப விரு விரும்பத்தக்கது. அருமையான முடிவு இது, அது வரவேற்கத்தக்க முடிவு. மக்களுக்குன்னு வந்து ஒரு நல்ல விஷயம் கல்வி தான். அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இப்போவாது செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படணும்.
அதான் அழிஞ்சு நிற்கிறாங்களா என்ன? ஜெயலலிதா வந்து பணம் எக்கச்சக்கமான சொத்து சேர்த்துச்சு, கட்டண புடையோட வெளியே போச்சு வீட்டு விட்டு, திரும்பி வீட்டுக்கு வரல, அப்படியே செத்து போச்சு. எப்போ சொத்து ஒரு மனிதன் சேர்க்குறானோ அவனுக்கு உத்தரவாதம் கிடையாது. யாருமே உத்தரவாதம் கிடையாதுமா உயிருக்கு.
வரும்போது எதுவும் எடுத்துன்னு வரல, தாய் வயிற்றுலேருந்து போகும்போது எடுத்துன்னு போகல, வெறும் கையில் போகிறோம். அப்போ எதுக்கு சேர்த்து சேர்க்குறீங்க? மக்களுக்கு எல்லாருக்கும் படிக்க கல்வி கொடுங்க, எல்லாருக்கும் வீடு கொடுங்க, எல்லாருக்கும் வந்து இடம் வீடு இல்லாத கஷ்டப்படுதுங்க ஜனங்க, அதை செய்யுங்க. அதனால் வந்து அது நல்லது. ஸ்டாலின் பண்ணுறது ஒவ்வொரு விஷயம் நல்லா இருக்குது. சும்மாம்மா, அதாவது அரசியல் தலைவர் இருக்கிறாங்களா விவாதம் பண்ணுறது. இப்போ நம்ம எதுவும் பண்ணலன்னு சொன்னால் தலைவருக்கு அர்த்தம் கிடையாது.
அது அரசியலுக்காக பேசுவாங்க, அவங்க அவங்க கட்சி லாபத்துக்காக பேசுவாங்க.
நம்ம இப்போ மோடிக்கிறாரு, மோடி எவ்வளோ நாளைக்கு இருப்பார்? இன்னும் அவர் ஒன்றுமே மக்களுக்கு செய்யலை. அவர் பிரதமராகிறாரு. ஏன் மதம் மதத்தை எப்போ நம்ம இந்தியாவில் மதம் ஜாதி இருக்குதோ நம்ம இந்தியா முன்னேற வராது. நமக்கு பிறகு வாங்கினா சீனா சுதந்திரம், வல்லரசு நாடாகிறான். இப்போ நம்ம நாற்பத்தி ஏழு வாங்கினா நாற்பத்தி ஒம்பதில் வாங்கினா சுதந்திரம். அப்போ யார் வல்லரசு ஆகிறான்? அதனால் வந்து இந்தியாவில் வந்து அவன் கொள்ளடிக்கிறான் மேடம், எல்லாம் கொள்ளடிக்கிற நாடாக போச்சு இந்தியா. அதனால் யாரையும் திருத்த முடியாது. பணம் சேர்க்குறோம் பணக்காரன், பணம் இல்லாத பரதேசி.
நம்ம பார்க்கல அது எடுத்தாருன்றது. ஆனால் அவர் என்ன முடிவு எடுத்துக்கிறான்னு தெரியல. எடுத்தாரு நமக்கு பார்க்கல. இன்றைக்கி தான் சொல்கிறீங்க. நம்ம பார்த்துருந்தா கரெக்டாக தவறாக சொல்லலாம். ஆனால் அவர் சொல்கிறது பிரசாரம் வந்து தேர்தல் பிரசாரம் இருக்கும், அவ்வளோதான் சொல்ல முடியும். அது எடுபடாது, அவ்வளோதான்.
நல்ல விஷயங்கள் செய்யும்போது அரசியல் பண்ணுறது வந்து நான் தடுக்கிறேன், அதை வந்து எதிர்க்கிறேன். அது மக்களுக்கு எப்பவுமே நல்லது யார் செஞ்சாலுமே அதை வந்து வரவேற்கணும். அது ஐயா ஸ்டாலினாக இருந்த முதல்வராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதை ரெண்டு பேருமே வரவேற்கிறது நல்லது. யாருமே எந்த ஒரு தொண்டு நிறுவனமோ அல்லது கவர்மெண்ட்டோ எதுவுமே செய்யும்போது, மத்திய அரசோ செய்யும்போது அதை வந்து மக்களுக்கு நல்ல விஷயம் அப்படின்னா இவங்க அரசியல் பார்க்காம அனைவரும் வரவேற்கிறது ரொம்ப விரு விரும்பத்தக்கது.